சிக்கன் சேமியா சூப் செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். சிக்கன் சேமியா சூப் செய்ய தேவையான பொருட்கள்: வறுத்த சேமியா ஒரு கப், சிக்கன் நூறு கிராம், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் ஒன்று, இஞ்சி சிறு துண்டு, பூண்டு பத்து பல், கரம் மசாலா, பட்டை சிறிதளவு, ஏலக்காய் சிறிதளவு, கிராம்பு மூன்று, ஜாதிப்பூ சிறிதளவு, முழு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் சிறிதளவு, முழு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. சிக்கன் சேமியா சூப் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த அதாவது இந்த டிஷ் வந்து எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டர்க்கிஷில் உள்ளது. அதாவது அரப் கண்ட்ரீஸ்லாம், அரப் நாடுகளெல்லாம் இந்த வகையான ஒரு சூப்பை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸ்பெஷலி வந்து அந்த ஃபாஸ்டிங் இருப்பாங்கள்ல, அந்த டைமில் தான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து என்னென்னா ஒரு பெசரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து பொடி வருதும். அதை எப்படி செய்யலாங்கிறதா நம்ம இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுதான் வந்து மெயினாக அந்த சூப்புக்கு வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறதே நம்ம செய்ய போகிற அந்த பொடி தான். ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துலாம். இப்போது நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காவுடைய அந்த பூ, ஜாதிப்பூ, அதோட கொஞ்சம் முழு ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், ஏன்னா அது வந்து கசக்கும், அதனால் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தாலே போதும். அதோட சோம்பு, கொஞ்சம் மல்லி, முழு மல்லி, அதோட காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மிளகு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் அப்படியே நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா நல்லா அது வறுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய இந்த மசாலா வந்து, அதாவது பிசரா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே எடுத்து பவுடர் ஆக்கிடலாம். இப்போது நம்மளுடைய இந்த பெசரா பொடி வந்து ரெடி ஆயாச்சு. இது வந்து நார்மலாக அரப் கண்ட்ரீஸில் தான் வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த அரபிக் மக்கள் பிரியாணி செய்யும் பொழுதும் இந்த மசாலாவை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அடுத்த எபிசோடில் ஒரு சூப்பரான பிரியாணியை எப்படி இந்த மசாலா வச்சு செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துலாம். ஸோ இப்போ இதை எடுத்து அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம்.
ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் சிக்கனோட எலும்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். அதோட கொஞ்சம் சிக்கன், அதாவது போன்லெஸ் சிக்கனே எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். அது வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ அந்த சிக்கன் வந்து நல்லா ப்ரௌன் ஆயிருச்சு, நாலு நிமிஷம் ஆயாச்சு. இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இங்கே வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் இஞ்சி, அதோட நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் பூண்டையும் சேர்த்துடலாம். நார்மலாக பூண்டு வந்து எப்போவுமே அந்த சூப்புக்கெலாம் வந்து செம்மையான ஒரு டேஸ்ட் இருக்கும். இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டால் போதும். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோட நம்ம வச்சிருக்கிற அந்த பெசரா அந்த பொடியும் இதில் அப்படியே சேர்த்துலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அந்த பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் வேகணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் மிளகு பொடி அதையும் இதில் சேர்த்துடலாம். மிளகு பொடி வந்து காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் அதாவது தண்ணி விடுங்க. சப்போஸ் தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன சிக்கன் ஸ்டாக்குன்னு இருக்கும். சிக்கன் ஸ்டாக் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா க்யூப்ஸ் கூட வந்து கடையிலலாம் கிடைக்குது. அதை கொஞ்சம் நல்லா என்ன செய்யுங்கன்னா தண்ணியில் போட்டு கலக்கிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து இதில் என்ன செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போது நம்மளுடைய அந்த ஸ்டாக், அதாவது சிக்கன் சூப் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போறோம்னா அங்கே வறுத்து வச்சிருக்கிற இந்த சேமியா இதை வந்து அப்படியே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணால் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது ஆல்மோஸ்ட் நம்மளுடைய இந்த சிக்கன் சேமியா சூப் வந்து ரெடி ஆயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய பண்ணால் கொஞ்சம் உப்பு சேர்த்துலாம். நார்மலாக சூப்லலாம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு புளிப்பு வேணும். எப்போவுமே இந்த அரப் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புளிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன செய்ப்பேன்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை சேர்க்கும்போது அந்த சூப்போடைய டேஸ்ட் வந்து இன்னும் வந்து செமையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை சேர்க்கலாம், வினிகர் எதுவும் சேர்க்க வேண்டாம். சேர்த்தாச்சு. இப்போது இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பராக இருக்குங்க. கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் மல்லி இலையை போட்டு அப்படியே ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போது நம்மளுடைய சூப்பரான சிக்கன் சேமியா சூப் வந்து ரெடி ஆயாச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.